ஆ. விநாயகர் சிலை நம்ம வந்திருக்கிறோம் மலையரசங்குப்பம் பகுதியில். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி ஒன்றியம் மலையரசங்குப்பம் கிராமத்தில் சுயம்பா எழுந்தருளிய வெள்ளியங்கிரி விநாயகர் சன்னதிக்கு வந்திருக்கிறோம். ஐயா வணக்கம். நாங்கள் பொன் தாமரையிலேருந்து வந்திருக்கிறோம். சாமி இதனுடைய சுயம்பா எப்படி எழுந்தது, எத்தனை வருஷமாக பழமை வாய்ந்த கோயில் இது?
இது தலைமுறை தலைமுறையாக வந்த கோயில் இது.
ம்.
இது வந்து கோணமலை அடிவாரத்தில் இருப்பதனால கோணமலை விநாயகர் கோயில் இது. ஏற்கனவே காலத்திலே வந்து பூசணிங்க வந்து இதில் கிழங்கு வெட்டி அந்த கிழங்கு எடுக்கிற போது அந்த வீர மரத்துங்களிலிருந்து அந்த கடப்பாறையால் குத்தி எடுக்கும்போது ஒரு அலையில் குத்தி ரத்தம் வந்துச்சு. அந்த பூசணி மரம் வந்து அந்த பொம்பளைங்க வந்து வேர் பறித்து அதை விட்டு கிழங்கு எடுக்கிற பழக்கம் உண்டு. அந்த கிழங்கு எடுக்கிற போது பூசாரி வந்து அதை வெட்டி எடுக்கிற போது அந்த பாறை விழுதுன்னு சொல்லும்போது அந்த பாறையை நோங்கி குத்துறா பூசாரின்னு சொல்லும்போது அதை நோங்கி குத்தும் போது பக்க சைடிலிருந்து ரத்தம் வந்ததாக சொல்லி அந்த நாள்லேருந்து பழமொழி சொல்லிங்கிறாங்க. நாங்கள் அதை கொண்டு அதிலேருந்து அதை நாங்கள் இப்போது அறுபது காண்ட ஆழமாக நான் எங்கள் அப்பா அதில் பூசையில் இருந்து வரோம். அந்த கோயிலில் வர சனம்லாம் வந்து கூ கூப்பிட்டு அந்நிய நிமித்தம் பண்ணிட்டு வரோம்.
சரிங்க. இது வந்து இந்த கோயில் வந்து உங்களுக்கு கருத்து நினைவு தெரியாத முன்ட்டே இருந்து இருக்குது இந்த கோயில்.
ஆமாம்.
சுமார் எத்தனை ஆண்டுகளாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இது மூணு தலைமுறையாக எங்கள் பாட்டன் தலைமுறையிலேருந்து இது இருக்குது. நாங்கள் வந்து இருந்தது இப்போ ரெண்டு தலைமுறையாக நாங்கள் இந்த கோயிலுக்கு பூசாரியாக இருக்கிறோம்.
ஆ, இந்த கோயில் வந்து புதுப்பிச்சு இருக்குது இப்போ.
இது ஊர் மக்கள்லாம் சேர்ந்து குறிப்பிச்சு நாங்கள் கோயில் கட்டி இதில் கும்பாபிஷேகம் பண்ணி நாங்கள் நடத்தி வரோம்.
சரி சரிங்க. சரி, இப்போ வந்து சரி, இப்போ இந்த கோயில் மலை இருக்குது, மலை இந்த கோணமலைன்றது எதுக்கு அதுக்கு பேர் வந்ததுங்க?
அந்த காலத்தில் வந்து கோணமலைன்றதுக்கு பேர் வந்து அது அண்ணாமலையார் இதில் இருந்திருக்கிறாரு.
ம்.
ஏற்கனவே காலத்தில்.
சரி.
அவர் அண்ணாமலையார்ன்றது ஃபுல்லாக வந்து வண்ணாத்தி மட்டன்னு ஒரு மட்டம் இருக்குது.
ஆ.
அந்த மட்டையிலேருந்து பனமலையில் தூண்டி போட்டாங்கன்னு சொல்கிறாங்க.
ம்.
அதில் அடித்த கல்லுலாம் இருக்குது. இதில் மீன் பிடிச்சி வச்சு பனமலையில்.
ஆ. ம்.
இந்த மலையிலேருந்து எங்கள் ஊர் பெரிய மலைன்னு ஒரு மலை இருக்குது. அந்த மலையில் தாண்டிக்கிறாரு. அது அமுக்கிச்சு, இது சாய்ச்சிக்கிச்சு.
ம். ம்.
அது உடனே திருவண்ணாமலையில் அடி வச்சதுனால அது திருவண்ணாமலை அந்த மலை மேலேயே நின்று போச்சு. அங்கே போய் தங்கிட்டார்.
அப்போ கார்த்திகை தீபம் அப்போ வந்து முதல் முதல் இங்கே தான் தீபம் ஏற்றுவாங்க.
ஆமாம்
இங்கே ஏற்றினா தான் அண்ணாமலையாருக்கே தீபம் அங்கே ஏற்றுவாங்க.
ஆமாம், முதல் நாங்கள் இங்கே ஏற்றுவோம்.
ம்.
ஏற்றிட்டு என்னக்கா அங்கே என்னுவாங்க, போடுவாங்க திருவண்ணாமலையில்.
சரிங்க ஐயா, நன்றி. உங்கள் பேருங்க ஐயா? சுயம்பு வடிவில் உருவான பிள்ளையார் சிலை. பல ஆண்டுகள் பழமை வாய்ந்த பிள்ளையார் சிலை. சுயம்பு வடிவில் உருவான பிள்ளையார் சிலை. பல ஆண்டுகள் பழமை வாய்ந்த பிள்ளையார் சிலை. சரி, சரி அண்ணா.
ம் சரி, இரு. ம் ஏந்திரு.
ஏன்? எல்லோரும் இந்த கோயிலுக்கு வாங்க, வந்து பாருங்க. சுயம்பாக எழுந்த விநாயகர் சிலை, வெள்ளியங்கிரி விநாயகர் என்று சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்க்க வேண்டிய இடம், அவசியம் வந்து பாருங்கள்.
அண்ணாமலையார் தூண்டில் போட்டு பனமலை ஏரியில் மீன் பிடித்த இடம் இதுதான். இந்த மலைதான் கோணமலை. இந்த மலையில்தான் முதல் முதல் திருவண்ணாமலை தீபம் ஏற்றுவதற்கு முன்பு இந்த இடத்தில் தீபம் ஏற்றிவிட்டு மீன் அதை பார்த்து மறுபடியும் திருவண்ணாமலை தீபம் ஏற்றுவார். இதுதான் ஐதீகம் வரலாறு. நிலப்பகுதியில் மண்ணில் தோண்டியெடுக்கப்பட்ட சிவன் லிங்கம். மண்ணில் நிலத்தில் தானாக வந்த சிவனுடைய லிங்கம்.